ஒன்பதாம் திருமுறை. ஒன்பதாம் திருமுறை பாடியது ஒன்பது பேர், அதாவது ஒன்பது நபர்கள். அந்த ஒன்பது நபர்கள் நான் கூறுகிறேன், நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். ஒன்று திருமாளிகை தேவர், இரண்டு சேந்தனார், மூன்று கருவூர் தேவர், நான்கு பூந்துருத்தி நம்பிகாடவ நம்பி, ஐந்து கண்டராதித்தர், ஆறு வேணாட்டடிகள், ஏழு திருவாலி அமுதனார், எட்டு புருடோத்தம நம்பி, ஒன்பது சேதிராயர் ஆகிய ஒன்பது பேர் எழுதிய பாடல்களின் தொகுப்பாக அமைவது ஒன்பதாம் திருமுறை. அடுத்தது, இந்த ஒன்பது பெயர்களும் திருவிசைப்பா மற்றும் திருப்பல்லாண்டு இயற்றப்பட்டுள்ளது. திருவிசைப்பா, திருப்பல்லாண்டு. திருவிசைப்பா முழுவதும் இசைப்பாக்களால் ஆனவை. திருவிசைப்பா முழுவதும் இசைப்பாக்களால் ஆனவை. திருப்பல்லாண்டு சேந்தனாரால் பாடப்பட்டது. திருப்பல்லாண்டு சேந்தனாரால் பாடப்பட்டது. இதில் திருவிசைப்பா எத்தனை பாடல், எத்தனை பதிகங்கள், திருப்பல்லாண்டு எத்தனை பதிகங்கள், இதை தான் சொல்ல போகிறேன். அதாவது இதில் திருவிசைப்பா வந்து இருபத்தெட்டு பதிகங்களையும் திருப்பல்லாண்டு ஒரு பதிகங்களையும் கொண்டுள்ளன. இது ஒன்பதாம் திருமு திருமுறையுடைய அடித்தளம். இதை வந்து ஒன்பதாவது திருமுறை என்று அழைக்கப்படும்.